எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை எல்லாரையும் பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? கர்த்தர் தாமே இன்றைக்கு நம்மை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று என்னை பலப்படுத்தினார். இதுதான் முக்கியமான காரியம். ஒரே ஒரு வார்த்தை, கர்த்தர் எனக்கு துணையாக இருப்பார். எனக்கு அருமையான இன்றைக்கு நினைக்கலாம், நீங்கள் யாருமே இல்லை, என் கணவர் என்னை விட்டு போய்விட்டார், என் மனைவி என்னை விட்டு போய்விட்டார், என் பிள்ளைகளெல்லாம் என்னை வெறுத்து ஒதுக்கி விட்டார்கள், யாருமே இல்லை, நான் அனாதை போல இருக்கிறேன். இன்னைக்கு அழுகிறீங்க இல்லையா? கண்ணீரோடு இருக்கிறீங்க இல்லையா? அந்த வசனம் என்ன சொல்லுது பாருங்க, கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று, முழுசும் வாசித்து பாருங்க, என்னை பலப்படுத்தின பெரிய வசனம். இன்றைக்கு இந்த பலன் உங்கள் மேலே வரப்போகுது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் துணையாக உங்களுக்கு மாறப்போகிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். நான் என் வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட காரியம் அதுதான். நான் தனிமையில் இருக்கும் பொழுது, யாருமே உதவி செய்ய இயலாத அந்த தனிமை நேரத்தில் முழங்கால் படியிட கற்றுக்கொண்டேன். அதான் எனக்கு கற்றுக் கொடுத்தார் ஆண்டவர். ஆரம்பத்தில் திருமண வாழ்க்கையில் நான் தனிமையில் இருக்கும்பொழுது, தனிமையாக இருந்ததில் எங்கள் வீட்டில் எப்பொழுதும் கூட இருப்போம், எல்லாரும் ஒன்றா இருப்போம். திருமணத்துக்கு பிறகு தனிமையாக இருக்க வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலையில் நான் முழங்கால் படியிட கற்றுக்கொண்டேன். முழங்கால் படியிட்டு 2 கைகளை உயர்த்தி ஆண்டவரை நோக்கி பிரார்த்தித்தேன். அன்னைக்கு என்ன நடந்தது? கர்த்தர் எனக்கு துணையாக மாறினார். அன்றைக்கு மாறின ஆண்டவர் இன்று வரை என்னை கைவிடவில்லை. என்னை கைவிடாத தெய்வம் உங்களை கைவிடுவாரா? நீங்களும் செய்யுங்க. மனுஷ துணையை நாடாதீங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு, வாலிப பிள்ளைகளே, நண்பர்கள் நண்பர்கள் ஓடாதீங்க. நண்பர்கள் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. இயேசு ஒருவரே உங்களுக்கு நண்பராக மாறணும். என்னுடைய வாலிப பிராயத்தில் நான் இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டேன். ஆகவே தான் இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கிறது. எனக்கு அருமையான வாலிப பிள்ளைகளே, ஜாக்கிரதை, அந்த உலகத்தின் பின்னால் நாடி தேடாதீர்கள், மனுஷரை நாடாதீர்கள், கர்த்தரை துணையாக கொள்ளுங்கள். பாருங்கள், சங்கீதம் 115:11 என்ன வாசிக்கிறோம்? கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே கர்த்தரை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய் இருப்பார். எனக்கு அருமையானவர்களே, தேவனுடைய மனுஷனாகிய யோனத்தான் ஒரு சமயம் பாருங்க, யுத்தம் நடக்குது, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பெலிஸ்தருக்கு நடுவில் நடக்குது. பெலிஸ்தர் மேற்கொள்கிற நிலைமை, இஸ்ரவேலர் தோற்று போகிற நிலைமை. ஆனால் அந்த நிலைமையில் பாருங்க, அவன் யோனத்தான் என்ன செய்தான்? யோனத்தான் சவுல் ராஜாவுடைய மகன். பாருங்க, நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். 1 சாமுவேல் 14ஆம் அதிகாரம் 45ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. ஜனங்களோ சவுலை நோக்கி, இஸ்ரவேலிலே இந்த பெரிய ரட்சிப்பை செய்த யோனத்தான் கொலை செய்யப்படலாமா? ஒரு தவறு செய்துட்டான், கொலை செய்யணும்னு ராஜா சொல்கிறாரு, சவுல் ராஜா. இப்போ ஜனங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை, அவரை கொலை செய்யக்கூடாது. ஏன்? அவன் தலையில் இருக்கிற ஒரு மயிரும் தரையில் விழக்கூடாது.
கர்த்தருடைய ஜீவனை கொண்டு ஆணையிட்டு சொல்லுகிறோம். ஏன்னா அவன் என்ன செய்தான்? தேவன் துணை நிற்க அவன் காரியத்தை நடப்பித்தான். தனியா இல்லை. Because he had the Lord with him. என்ன அருமையாக இருக்குது. உங்கள் கூட இருக்கிறாரா வாலிப பிள்ளைகளே? உங்கள் கூட இருக்கிறாரா? பரீட்சைக்கு பயப்படாதீங்க, எதிர்காலத்துக்கு பயப்பட வேண்டாம். அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னால் பயப்பட வேண்டாம். தேவன் துணையாக இருந்தால் காரியம் எல்லாம் அழகாக நடக்கும். என்னுடைய வாழ்க்கையில் நான் கற்றுக்கொண்ட பாடம் அதுதான். 16 வயதில் ஆண்டவர் என்னை தேடி வந்தார். நான் உனக்கு துணையாக இருக்கிறேன், நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன் என்றார். அன்று முதல் நான் அவரை பற்றி கொண்டேன். இன்று வரை என்னை கைவிடவே இல்லை. எவ்வளவோ கஷ்டம், எவ்வளவோ துன்பம், கைவிடப்பட்ட நிலைமை, கண்ணீர் விட்ட நிலைமை, பிள்ளையை இழந்து தவித்த நிலைமை, பயங்கரமான நிலைமையில் கர்த்தர் என்னோடு கூட இந்த துணை நின்றார். இன்று வரை என்னை காப்பாற்றி வெற்றி சிறக்க பண்ணி இருக்கிறார். அதே ஆண்டவர் உங்களுக்கு இந்த கிருபையை கொடுப்பார். ஜெபம் செய்வோமா? எங்கள் அருமை தகப்பனே, யார் யார் தனிமையில் கண்ணீரில் இருக்கிறார்களோ, விசேஷமாக வாலிப பிள்ளைகள் ஃப்ரெண்ட்ஸுன்னு ஓடிக்கொண்டிருக்கிறார்களோ, உம்மை மறந்து வாழ்கிறார்களோ, அவர்களை ஒன்றை இழுத்துக்கொள்ளும், இழுத்துக்கொள்ளும், இழுத்துக்கொள்ளும். நீரே துணையாயிரும், நீரே துணையாயிரும், நீரே கேடகமாயிரும், நீரே ரட்சகராயிரும். தாவீது சொன்னது போல கர்த்தர் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடை என்று சொல்லட்டோம்ப்பா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தால் நிரப்பி உடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியோம்ப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
சத்யசீலன் உங்களுடைய அருமை மனைவி துர்காவுக்கு இன்று பிறந்த நாள். Happy birthday Durga. Ruth 3:11 படி இப்போதும் மகளே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். அப்பா சத்யசீலன் லண்டனில் வேலை பெறட்டும், இப்பொழுதே தாரோ சாமி. துர்காவுடைய சரீரத்திலே சுகம், குடும்பத்திலே ஆசீர்வாதம் உண்டாயிருக்கட்டும். தக்ஷா, அஜிஷ், ரயன் படிப்பை ஆசீர்வதித்து உயர்த்தி வையும். சியாசுக்கு பாக்கியம் பெருகி இருக்கட்டும். கௌதம் சீலன் ஊழியத்திலே வல்லமையான கிரியைகளை காணும்படி செய்யும். அருள் சீலன், அபிஷேகா குடும்ப வாழ்க்கையில பாக்கியம் பெறட்டும், வேலையை ஆசீர்வதித்து தாரும். மிஸ்டர் தலமுத்து சால்வேஷனை பெறட்டும். ஆண்டவனே பிஸ்னஸ்ல செழிப்பை அனுபவிக்கட்டும். மிஸ்ஸஸ் வத்சலாவுக்கு நல்ல சுகம், குடும்ப வாழ்க்கையிலே பாக்கியம் உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் இந்த பாக்கியத்தை அவர் மீது வைத்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஆமென். God bless you.
படிச்சாலும் ஒண்ணுமே புரியல புரியல.
சரி, மனப்பாடம் பண்ணலான்னு பார்த்தா அது மண்டையில நிக்கலையே.
சரி, எக்ஸாம் டைம்லயாச்சும் படிச்சிடலான்னு பார்த்தா ஐயோ புக்கே புதுசா தெரியுதே.
இப்ப நான் எப்படி தான் எக்ஸாம் எழுத போறேனோன்ற பீதியில இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
பரீட்சை எழுத போகும் யாவருக்காகவும், காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, இன்னும் 12th 10th degree எக்ஸாம்ஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் வெற்றி பெற்று வாழ்க்கையில உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வர பண்ணும்படியாக ஆண்டவருடைய அருள் உங்கள் மீது இறங்கும்படியாக பிப்ரவரி மாதம்
2ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படியாக விசேஷித்த ஒரு நேரத்தை குறித்திருக்கிறோம்.
Paul Dhinakaran ஐயா வந்து நம்மளுக்கு சொல்லி ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்து நாங்கள் அது இன்ஸ்பிரேஷன் ஆகி நாங்கள் போய் எக்ஸாம் சென்டரில் நல்லா எழுதணும். நான் கூட இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தது காரணமே அதுதான்.
வருஷமும் இந்த இடத்துல வந்துட்டு வந்துட்டு ஒவ்வொரு ப்ரேயர் மீட்டிங்க்கும் நான் அட்டன் பண்ணுவேன். பெரிய பையன் யூஎஸ்ஏல இருக்கிறான், ரெண்டாவது பையன் பேங்க்ல ஒர்க் பண்ணுறான், மூணாவது பையன் பிகாம் முடிச்சு ஐடியில் இருக்கிறான்.
வருஷம் வருஷம் நாங்கள் இந்த மீட்டிங் வருவோம். நல்ல ரிசல்ட் வந்து கர்த்தர் வந்து ஒவ்வொரு வருடமும் கொடுக்குறாரு.
25 அரியர்ஸ் வச்சு காலேஜை விட்டு வெளியில் வந்தேன். என் லைஃப் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினச்சேன். இந்த கடவுள் என்ன வந்து இப்போ பியூட்டிஃபுல்லான ஜாப் ஒரு ஜெர்மன் கம்பெனியில் I am taking care of the Chennai region.
வருகிற ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் நாங்கள் குடும்பமாக தனித்தனியாக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய கரம் உங்கள் மீது இறங்கும். ஆண்டவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உயர்ந்த ஸ்தானத்திற்கு ஏறி வர பண்ணுவார்.
மாணவர் பிரார்த்தனை கூட்டம் பிப்ரவரி 2ஆம் தேதி ஞாயிறு மதியம் 2 மணிக்கு நடைபெறும் இடம் புனித ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம் அருகில், சென்னை.